ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி எண்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் கఠோராய நமஹ. முருகப்பெருமான தேக வலிமை உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது தேக வலிமை, மன வலிமை இதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கிறார். அப்போ கொடுக்கிற ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தான் கொடுக்க முடியும். அப்போ முருகப்பெருமான் அந்த ஸ்வரூபமாகவே இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இப்போ கఠோர அப்படின்னா ரெண்டாவது டா, கఠோர அப்படின்னா கடினமான, கெட்டியான, திடமான, கல் நெஞ்சமுடைய, குரூரமான, அப்படி இரக்கமில்லாத அப்படின்னா அர்த்தம் வரும். அதே அர்த்தம் பூர்ணமானன்னு ஒரு அர்த்தம் வரும். இது வித்தியாசமாக இருக்கே, அதுக்கு முரண்பாடாக இருக்கா அப்படின்னா கிடையாது. அதாவது எந்தெந்த பொருள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். இப்போ தேகத்தில் வலிமை இருக்கணும். மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா மனதிலையும் எதையும் தாங்கக்கூடிய அந்த மனோபாவமும் இருக்கணும். அதே சமயத்தில் இறைவனை நினைக்கும் பொழுது உள்ளம் உருகணும். அதாவது ஒரு தாமரை இருக்குது அப்படின்னா தாமரை புஷ்பம், அதில் ஜல புஷ்பம்னே அதுக்கு பேர். தாமரை அந்த நீருக்கு மேலே இருக்கும். அந்த தாமரை தண்ணியிலே இருந்ததுன்னா பூ அழுகிடும். ஆனால் தண்ணியிலே இருக்கக்கூடிய அந்த தாமரையினுடைய தண்டு அப்படியே இருக்கும். அதுக்கு எந்த விதமான அந்த அழுகிற தன்மை இருக்காது. அது மாதிரி அந்தந்த ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அது அதே தாமரையினுடைய தண்டுகளை பார்த்தோன்னா முள் இதெல்லாம் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் தாமரை அவ்வளோ பஞ்சு மாதிரி மிருதுவாக பூ இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு அந்தந்த வலிமை வேணும். அது மாதிரி தேக வலிமை மனிதனுக்கு முக்கியம், ஆரோக்கியம். அதனால தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்கிறது. இறைவனை வழிபாடு பண்ண பண்ண தேக பலம், ஆத்ம பலம் இதெல்லாம் தானாக கிடைக்கும். அதனால தான் அவ்வளோ சாதனைகள் எல்லாம் நம்மளுடைய ரிஷிகள், யோகிகள் இவாள்லாம் பண்ணியிருக்கா. சித்தர்கள்லாம் அவ்வளோ அரும்பாடுபட்டு நமக்கு நிறைய மூலிகைகள், நிறைய சித்த வைத்தியங்களெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கா. அப்போ அந்த தேக வலிமை இருந்ததால் தான் அந்த மலை மேலே ஏறி அந்த செயலெல்லாம் செய்ய முடிஞ்சது. மலை மேலே அவ்வளோ கோவில்கள், முருகப்பெருமான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு அந்த முருகனுடைய ஆலயத்தை அமைச்சிருக்கா அப்படின்னா அவளுடைய தேக பலம். அதனால் அந்த சக்தியெல்லாம் கொடுப்பவர் யாருன்னா அவர் தான் முருகன். பழனியினுடைய க்ஷேத்திர புராணத்தில் பார்த்தோம் அப்படின்னா இடும்பன் அகஸ்தியருக்காக சிவன் மலை, சக்தி மலைன்னு சொல்லக்கூடிய அந்த தங்க மலைகளை ரெண்டையும் கைலாசத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றார். முருகனை தரிசனம் பண்ணணும், ஷடக்ஷர உபதேசம் வாங்கிட்டு முருகனுடைய ஷடக்ஷரத்தை சொல்லிகிட்டே வர்றார். ஒவ்வொரு இடத்துலையும் வைத்து அந்தந்த ஊரில் சிவ பூஜை பண்ணிவிட்டு அந்த காவடி மாதிரி முதல்ல காவடி எடுத்தவரே இடும்பன் சுவாமி தான். அப்போ அவர் சூரபத்மனுடைய போர் பயிற்சியாளராக இருக்கார். சூரபத்மன் தன்னிலை மறந்ததால் அவன் கூட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இங்கே தென்னாடு நோக்கி வந்துடுறார். அப்போ வரும்பொழுது பழனி இப்போ இருக்க இடத்துல அந்த இரண்டு மலையிலையும் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு திருப்பி எடுக்கிறார், எடுக்க முடியல. மேலே பார்க்குறாரு, ஒரு சின்ன குழந்தையாக முருகப்பெருமான் நின்றுண்டு சிரிக்கிறார். என்னப்பா இவ்வளோ தூரம் தூக்கின்னு வந்து என்ன வச்சு தூக்க முடியலையா அப்படின்னும் பொழுது தான் ரெண்டு பேருக்கும் யுத்தம் ஏற்படுது. அப்போ முருகனுடைய ஸ்பர்ஷம், முருகன் தொட்டதால் அவருக்கு ஞானம் பிரகாசமாகி முருகனுடைய பேரருள் கிடைச்சது. அப்படி முருகனுடைய தேக வலிமை எப்பேற்பட்டது அப்படின்னா, நம்மளுடைய அந்த குறைகளையெல்லாம் எடுத்து நம்மளுடைய மனதை வலிமைப்படுத்தக்கூடியவர், தேக பலத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்ற அந்த தத்துவம். நம்மளுடைய இரண்டு வினைகள் தான் அந்த காவடி. இரு வினையும் மும்மலமுமர இரவியோடு பிறவியற நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகுமறை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகான்னு வர்ணிப்பார் திருப்புகழ். அப்படி முருகனுடைய தேக பலம், அந்த மனோபலம்ன்றது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அடியார்களுக்கும் அவர் கொடுப்பதற்காகவே அந்த நிலையிலே இருக்கார் அப்படின்றது தான் அதனுடைய தத்துவம். அதை தான் தேக வலிமை உள்ளவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் கఠோராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.